பணத்துக்காகவும் நகைக்காகவும் தான் வராங்க, தேவையானதை எடுத்துட்டு போகலாம், அப்படியே கொலை பண்ணிட்டு ஏன் போகணும் அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க.
அந்த வயலுக்கு போறாங்கல்ல, அங்க இருக்க கட்டை கம்பி தான் இவங்களுக்கு ஆயுதமே.
ம்.
அவங்க யூஸ் ஒரு மாஸ்க் கூட யூஸ் பண்ணல இதுல. வெறும் ரெண்டே ரெண்டு கிளவுஸ் தான் பறிமுதல் பண்ணியிருக்காங்க இந்த இடத்துல. ஸோ பெருசா பேசப்பட்டது, போலீசாரால் எதுவுமே பண்ண முடியல. பதினஞ்சு தனிப்படைகள் அமைக்கப்பட்ட ஒரு விஷயமா இந்த இடத்துல இருந்தது. எங்க தேடியும் கிடைக்கல அப்படிங்கிறது மெயினா எவிடன்ஸ் இல்லாதது தான் இதுக்கு பெரிய விஷயம். இது எதை வச்சு வந்து கொள்ளை, இதற்காக நடத்தப்பட்ட கொலை தான் அப்படின்னு முடிவு செஞ்சாங்க அப்படின்னா, நகைகள் எல்லாமே பறிக்க, கழுத்துல காதுல தாலி கொடி உட்பட கழுத்துல காதுல கையில எங்கேயுமே அவங்களுக்கு நகைகள் இல்லை. பதினஞ்சு படைகள் அமைத்தும் கண்டுபிடிக்க முடியல. ஃபைனலா இந்த ஏகாதசி கொலை அப்படின்ற மாதிரி ஒரு சீரீஸ், இதே மாதிரி சம்பவங்கள் நடக்கக்கூடிய இதுல எக்ஸ்பர்ட்டான கோபாலகிருஷ்ணன் அவருடைய டீம் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
இந்த இடத்துல ஒரு லூப் எடுத்திருக்காரு.
ம்.
ஆக்சுவலி இந்த திருப்பூர்ல நடந்த கொலையா இருக்கட்டும், ஈரோட்ல நடந்த கொலையா இருக்கட்டும், இந்த ரெண்டு வீடுமே தோட்டத்து வீடுமே வந்து கீழ்பவானி வாய்க்கால ஒட்டி இருக்க இடம். ஒரு சிசிடிவில இவங்க வந்து அடையாளம் காணப்பட்டிருக்காங்க.
முழுக்க முழுக்க அந்த ஆற்று கரையோரத்தை பயன்படுத்தியிருக்காங்க.
கரையோரத்தை ஒருவேளை கத்தியை தான் யூஸ் பண்ணி அவங்களை கொலை பண்ணிட்டு அந்த கத்தியை தூக்கி இந்த வாய்க்கால்ல போட்டிருந்தா இல்லையா, அது அடியில போய் செட்டில் ஆயிரும். பட் அந்த மூணு பேர் அகைன் அரெஸ்ட் பண்ண அப்புறம் ஒத்துக்கிட்டாங்க அந்த இடத்துல. ஓகே, ஏன்னா இந்த பர்சன் அப்படிதான் மரையேற போகும்போதா இருக்கட்டும், தேங்காய் உரிக்க போகும்போதா இருக்கட்டும், மெயினா அந்த தோட்டத்து வீட்டை தான் டார்கெட் பண்றது. நீங்க அந்த போட்டோ பார்த்தாலே தெரியும் எதுக்குடா இவங்களுக்கு அந்த இவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆஹ் அது எது யாரு அவரு அப்படின்னா, இவங்க கொள்ளை அடிச்சாங்களா நகைகள், அந்த நகைகள் எல்லாமே அந்த பர்சன் கிட்ட தான் கொடுத்து அந்த.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online. Green Park Coaching Center. All India First Rank. seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் திரு பிரியதர்ஷினி அவர்கள். மேம் வணக்கம்.
வணக்கம் சார்.
தொடர்ந்து இந்த இரண்டு இரட்டை கொலை வழக்குகளை வந்து அடுத்தடுத்து பல செய்திகள் வெளியே வந்துட்டே இருக்கு. முதல்ல வந்து இந்த இரட்டை கொலை வழக்கு தொடர்பான பின்னணியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது எந்த எந்த வகையில எங்க கிரைம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயமா தான் இங்க இங்க பார்க்கக்கூடிய ஒண்ணா இருக்கு. ஏன்னா ஆஹ் எங்க இருந்துங்க, ஏன்னா நிம்மதியா சிட்டில இருந்தாதான் நிறைய நடக்குது.
ம்.
நிம்மதியா எங்களை விட்டுருங்க, நாங்க எங்கேயாவது போய் கண் ஒரு ஒரு இடத்துல நிம்மதியா வந்து அந்த இயற்கையோட இயற்கையா வாழ்ந்துட்டு போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம்.
சரி.
இன்னொன்னு இங்க சொல்லப்பட்டது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வில்லேஜ்ல பார்க்கும்போது பெருசா வந்துட்டு எல்லாம் ஒன்றுபட்டு வாழக்கூடிய ஒரு இடம். யாருக்காவது ஒண்ணுன்னா வந்துட்டு உடனே இமீடியட்டா என்னன்னு கேட்பாங்க, அந்த மாதிரி ஒரு விஷயம்.
ம்.
So village life is the best அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் போச்சு. பட் இங்க பாத்தீங்கன்னா இந்த டார்கெட்டிவா இந்த தோட்டத்து வீடு தான் டார்கெட்டே அப்படிங்கிற மாதிரி தான் இதுல வந்து பார்க்கப்படுற ஒரு விஷயமா இருக்கு.
ம்.
இன்னொரு தோட்டத்து வீட்டுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து அந்த வயல்ல வீடு இருக்கும், அந்த சுத்தி வந்து வயலா இருக்கும், நடுவுல ஒரு வீடு இருக்கும்.
ம்
இல்ல தோட்டத்து வீடு அப்படின்னும் போது நமக்கு தெரியும், அந்த காலத்துல வந்து ஒரு ரைஸ் மில்லா இருந்ததோ இல்ல வேற ஏதாவது இருந்ததோ என்ன பண்ணுவாங்கன்னா களத்துக்கு நடுவுல வீடு கட்டுவாங்க.
ம்
அப்படி இருக்கும்போது இந்த வீட்டுக்கும் அடுத்த வீட்டுக்கும் ரொம்ப டிட்டாச்சா இருக்கும், ரொம்ப நிறைய வந்து ஸ்பேசஸ் இருக்கக்கூடியதை அங்க நம்மளால பார்க்க முடியும்.
அது சக மனிதனோட தொடர்புல இருக்கிறத விட சூழ்நிலையோட அதிக தொடர்பா இருப்பாங்க அவங்க, இயற்கையோட இணைஞ்சு இருக்கிறது.
அது ஆஹ் அந்த மாதிரி அதே மாதிரி நம்ம என்ன, ஆமா, இந்த மூவி எடுத்தோம்னா தீரன் மூவி மாதிரி தானே கதை உங்களுக்கு கிட்டத்தட்ட.
ஆனா அதே விபரீதமா மாறி இருக்குது இல்லையா? இந்த மூளை எப்படி டார்கெட் பண்றாங்க?
ஆமா, சி டார்கெட்டுன்னும் போது இப்போ குற்றவாளிகள் இது எல்லாமே பாத்தீங்கன்னா பேட்டர்ன் வைஸ் இருக்கும். இது எல்லாமே மெயினா சிசிடிவி கிடையாது இங்க, ஓகேங்களா?
ம் ம்
இங்க எங்கேயுமே இந்த இப்போ சம்பவம் ரெண்டு சம்பவம் இப்போ பெருசா மேற்கோளிட்டு காட்டப்படுற ரெண்டு சம்பவம், அதாவது இந்த திருப்பூர் சம்பவமா இருக்கட்டும் இல்ல ஈரோடு சம்பவமா இருக்கட்டும், ரெண்டு இடத்துலயுமே சிசிடிவி கிடையாது அப்படிங்கிறது ரொம்ப கிடையாது.
கண்ண கண்காணிப்பு கேமரா கிடையாது, அது இவங்களுக்கு தெரியும், ஐடென்டி பண்ணிடுறாங்க.
தெரியும் தெரியும் தெரியும்.
ம்
ஓகே, ஏன்னா see இன்னைக்கு இந்த ஊர் சைடு நடக்க நமக்கு ரீசெண்டாக நமக்கு வந்து என்ன வரும்னா, இந்த ஊர் சைட்லாம் வரும்போது உங்களுக்கு அந்த இது வச்சுட்டு போவாங்க, லைக் ஆட்டோல மைக் வச்சுட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டு போவாங்க, இந்த மாதிரி வந்து நார்த்ல இருந்து இந்த மாதிரி வந்தா வாங்காதீங்க, பெட்ஷீட் விற்கிறேன்னு வந்தா வீட்டுக்குள்ள சேர்க்காதீங்க, யாராவது ஏதாவது கேட்டா வீட்டு வாசல்ல கதவை திறக்காதீங்க, அந்த மாதிரி சில அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வரும் அப்பப்போ.
சரி.
அதாவது இந்த மாதிரி எங்களுக்கு ரிப்போர்ட் வந்திருக்கு, ஸோ இந்த இந்த இவங்கெல்லாம் வந்து ஊருக்குள்ள புகுந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்திருக்கு.
குற்றம் நடப்பதற்கு முன் தற்காப்பு இல்லையா?
தற்காப்பு. ஏன்னா இப்போ பேசிக்கா பாத்தீங்கன்னா இப்போ நானே லைக் எங்க ஊர்லயே நடந்தது, விழுப்புரம் நான் நேட்டிவ் ஆக்சுவலி போகும்போது ஒரு ஒரு ஆறு எட்டு மர வருட லைக் மாத காலங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட், ஒரு பர்டிகுலர் ஏரியா மட்டும் டார்கெட் செய்யப்படுது இந்த மாதிரி கொள்ளை சம்பவத்துக்காக அப்படின்னு சொல்லிட்டு.
ம் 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 சரி. ம்
ஓகே, அந்த ஏரியா எப்படின்னு பாத்தீங்கன்னா உள்ளதா இருக்கும், பட் எப்படி சொல்றது, ரொம்ப டுவர்ட்ஸ் பாண்டி போற ஏரியா அது.
ம்
ஓகே, கொஞ்சம் உள்ள பெருசா லைட் வசதி அந்த மாதிரி இல்லாத இடங்கள்ல வந்துட்டு சிசிடிவி பெருசா இல்லாத இடங்கள்ல.
ம் ம்
ஓகே, இந்த மாதிரிதான் அந்த பேட்டர்ன் கண்டுபிடிச்சாங்க.
ம் ம்
ஓ, இவங்களோட இது இதான், இவங்க இப்படிதான் டார்கெட் பண்றாங்க அப்படின்னு பார்த்து நைட்டு கரெக்டா பாத்தீங்கன்னு பாத்தீங்கன்னா ஆள் இல்லாத வீடெல்லாம் போறது. போயிட்டு அவங்க அந்த யூஸ் பண்ற மிஷின்ஸ் கூட பாத்தீங்கன்னா சவுண்டே கேட்காதாமா.
ம்
ஓகே, அந்த அளவுக்கு அந்த துளை போட்டு அந்த யூஸ் பண்ற மிஷின் வீட்டு பீரோல இதெல்லாம் எடுக்கிறது வந்து கண்டினியூஸா நடக்கிறதுக்கு அப்புறம் எங்கேயோ ஒரு இடத்துல சிசிடிவி இருந்து அவங்க மாட்டி அதுக்கப்புறம் அவங்க பிடிபட்டாங்க அந்த இடத்துல.
ம்
ஓகே, அந்த மாதிரி விஷயங்கள் தான். ஏன்னா இந்த ரெண்டு விஷயம் தோட்டத்து வீட்டுல நடக்கும் போதே கண்டிப்பா அப்புறம் எல்லாருக்கும் ஒரு அச்சம் வந்தது அந்த இடத்துல.
ம்
ஐயோ நம்ம இப்படி இருக்கலாமே, தோட்டத்து வீட்டுல இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு தோட்டத்து வீட்டுல இருக்கவங்க பாத்தீங்கன்னா மேக்சிமம் அந்த ஊரை விட்டு வெளில போக விரும்பாதவங்க தான். அவங்க பசங்க எல்லாமே வெளியூர்ல செட்டில்டா இருப்பாங்க. ஓகே, அவங்க மட்டும் தனியா கணவன் மனைவியா வந்துட்டு அங்க இருக்க விவசாயம், ஆடு மாடு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு அப்படியே எடுத்துக்கலாம் அப்படியே எடுத்துக்கலாம்.
பிள்ளைகளால புறக்கணிக்கப்பட்டவர்கள்னு புரிஞ்சுக்கலாமா? இல்ல?
ஓகே, ஏன்னா இன்னைக்கு வந்து பிள்ளைகள் வந்துட்டு நான் படிப்புக்காக வேலைக்காக வெளியில போறேன் அப்படிங்கிறதும் நிறைய அந்த விவசாயத்தை விரும்பாதவங்களும் சரி அப்படின்னா அவங்களுக்கு எப்படின்னா அந்த உயிருக்கும் மேலா ஒரு விஷயத்த நினைப்பாங்களா, இதுதாங்க எங்க கடவுள், இதாங்க எங்களோட இது எல்லாமே இதுதாங்க.
ம்
டெய்லி எந்திரிச்சு எங்களுக்கு காலையில அந்த வயல்ல போய் முழிச்சாதான் எங்களுக்கு அந்த முகத்தை பார்த்தாதான் எங்களுக்கு அந்த நாளே நல்லபடியா போகும்.
ம் ம்
அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இன்னைக்கும் நம்ம சொல்றதை நிறைய கேட்கிறோம். எங்கெங்க சில பசங்கள்லாம் அப்பா அம்மா வந்தா ஒரு நாள் இருக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு, உடனே ஊருக்கு போறேன் ஊருக்கு போறேன்னு ஊருக்கு ஓடி போயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ நேசிக்கக்கூடியவங்களுக்கு அங்கேயே மரணம் ஏற்பட்டதுதான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம், எல்லாருக்கும் அதிர்வு கொடுத்த ஒரு விஷயம் இதுல.
ம் இதுல என்னென்ன மேம் நடந்திருக்கு, என்னென்ன பேட்டர்ன் பயன்படுத்திருக்காங்க?
ம் ஆமா, ஏன்னா இதுல ரொம்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நூத்தி எழுபது நாட்கள் இரண்டு மாவட்டங்கள் ஐந்து உயிர் அப்படிங்கிறது தான்.
ம்.
ஏன்னா இந்த திருப்பூர் பல்லடம் சேமலை கவுண்டன் பாளையத்துல வந்து மூவர் கொல்லப்பட்டாங்க.
ம். ம். ம்.
அப்பா, மகன், மனைவி, மூணு பேர் இந்த இடத்துல. அதாவது அலமாத் அலமாத்தால், ஓகே, செந்தில்குமார் அவங்க பையன், தேவ தெய்வ சிகாமணி, இவங்க மூணு பேரும் இந்த இடத்துல கொலை பண்ணப்பட்டாங்க.
ம். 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 ம்.
அதே மாதிரி நீங்க கீழே வந்தீங்க அப்படின்னா இந்த ஈரோடு மாவட்டம், ஓகே, விலங்கா விலங்காட்டு வலசு பிரிவு அப்படிங்கிற இடத்துல இருக்க ராமசாமி பாக்கியம்மாள், வயதெல்லாம் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு, அறுபத்தஞ்சு, எழுபது வயது நெருங்கியவர்கள் தான் இந்த இடத்துல.
ம். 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 ம்.
ஓகே, ஸோ இந்த மாதிரி இருக்கவங்க தான் வந்து இந்த ஃபர்ஸ்ட் நடந்த திருப்பூர் சம்பவத்துல என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, அவங்க பையன் வந்து வெளியில கதவை தட்டும் போது வந்து பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் பையன், அப்புறம் அப்பா, அம்மா எல்லாருமே கொலை பண்ணப்பட்டிருக்காங்க. ஓகே, இந்த சம்பவம் நடந்தது இருபத்தெட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ம்.
ஓகே, ரெண்டாவது சம்பவம் வந்துட்டு இந்த ஈரோட்ல நடந்த சம்பவம் வந்து பார்த்தோம் அப்படின்னா முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்ப நடந்த சம்பவம்.
ம். ம். ம்.
ஸோ பெருசா பேசப்பட்டது, போலீசாரால் எதுவுமே பண்ண முடியல, பதினஞ்சு தனிப்படைகள் அமைக்கப்பட்ட ஒரு விஷயமா அந்த இடத்துல இருந்தது, எங்க தேடியும் கிடைக்கல அப்படிங்கிறது. மெயினா எவிடன்ஸ் இல்லாதது தான் இதுக்கு பெரிய விஷயமா இருந்துச்சு.
ம். ம்.
அதாவது எந்த ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லாததும், தென் எந்த ஒரு தடயங்கள் இல்லாததும் ரொம்ப பெருசா அங்க வந்து பார்க்கப்பட்ட ஒரு விஷயமா இருந்தது. ஏன்னா முதற் கேஸ்ல இங்க பாத்தீங்கன்னா எட்டு சவரன் நகை கொள்ளடிக்கப்பட்டிருக்கு திருப்பூர்ல நடந்த சம்பவத்துல.
ம். ம்.
இந்த ஈரோட்டில் நடந்த சம்பவத்துல வந்து பத்தே முக்கால் சவரன் நகை வந்து கொள்ளடிக்கப்பட்டிருக்கு. ஓகே, இது எதை வச்சு வந்து கொள்ளை, இதற்காக நடத்தப்பட்ட கொலை தான் அப்படின்னு முடிவு செஞ்சாங்க அப்படின்னா, அந்த சம்பவம் நடந்து போலீசார் அந்த இடத்துக்கு வந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நகைகள் எல்லாமே பறிக்கப்பட்டிருந்தது அந்த இடத்துல.
ம்.
கழுத்துல, காதுல தாலி கொடி உட்பட கழுத்துல, காதுல, கையில எங்கேயுமே அவங்களுக்கு நகைகள் இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது இது நகை நகைகளுக்காக நிகழ்த்தப்பட்ட ஒரு கொலை தான் அப்படிங்கிற நோக் நோக்குல தான் இந்த இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆச்சு.
இல்ல, அடிப்படையில மக்கள் கேட்கிற கேள்வி என்னன்னா, பணத்துக்காகவும் நகைக்காகவும் தான் வராங்க, தேவையானதை எடுத்துட்டு போகலாம், அப்படியே கொலை பண்ணிட்டு ஏன் போகணும் அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க.
அது என்னன்னா இப்போ இந்த விஷயத்துல என்ன சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாவது ஃபர்ஸ்ட் கொலைகள்லயுமே அப்படிதான்.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் வந்து ஒருத்தர் கொலை பண்றாங்க, மிச்சம் ரெண்டு பேர் பார்த்துட்டாங்க அப்படின்னா நம்ம தப்பிக்க முடியாது, எங்க போய் வெளியே அடையாளம் சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் அந்த இடத்துல இருந்தது. மனித கண்கள் தானே பெரிய நமக்கு சிசிடிவி ஃபர்ஸ்ட். ரெண்டாவது கொலையிலும் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அவங்க அந்த கரும்பு காட்டுக்குள்ள பதுங்கி இருந்தவங்க கரண்ட் கட்டான டைம்ல ஊருக்குள்ள ஏறி இருக்காங்க.
ம்.
ஊருக்குள்ள ஏறும்போது அங்க அவங்க மனைவியை வந்து வெளியில அவங்க நடமாடிட்டு இருந்திருக்காங்க. அங்க வந்து கட்டையை வச்சு கொலை பண்ணப்பதான், இந்த பாக்கியம்மாளை கட்டையை வச்சு கொலை பண்ணப்போ அவங்க அலறல் சவுண்டு கேட்டு அவங்க அவங்களுடைய கணவர் ராமசாமி வந்து அதை பார்த்திருக்காரு. எங்க அடையாளம் காணு லைக் சொல்லிடுவாங்களோ அப்படின்னு அவங்கள கொலை பண்ணியிருக்காங்க.
கரண்ட் அது வந்து கரும்பு காடா பதுங்கி இருந்திருக்காங்க.
கரும்பு காடு பக்கத்துல பதுங்கி இருந்தது. ஓகே,
இந்த இந்த மின்சார துண்டிப்பெல்லாம் இயல்பா நடக்கிறது.
அது இயற்கையா நடக்கும் போது, இயல்பு இயல்பா நடக்கும் போது இதுல மெயினா பாத்தீங்கன்னா அவங்க யூஸ் பண்ண ஆயுதம் வந்துட்டு எல்லாத்துலயும் என்ன பண்ணுவாங்கன்னா கத்தி, கபடு ஏதோ ஒண்ணு எடுத்துட்டு வருவாங்க இல்லையா?
ம். ம்.
இங்க அந்த மாதிரி எந்த ஆயுதமும் கிடையாது.
ம்.
அந்த வயலுக்கு போறாங்கல்ல, அங்க இருக்க கட்டை கம்பி தான் இவங்களுக்கு ஆயுதமே.
ம்.
அவங்க யூஸ் ஒரு மாஸ்க் கூட யூஸ் பண்ணல. இதுல வெறும் ரெண்டே ரெண்டு கிளவுஸ் தான் பறிமுதல் பண்ணியிருக்காங்க இந்த இடத்துல. ஓகே, ஏன்னா சிசிடிவி கிடையாது. ஊர் மக்கள் எப்படி சி அவங்க அதுதான் சொன்னேன், இந்த சிசிடிவி இருந்தா, நவீன சிசிடிவி இருந்தா அதுக்கு பயந்துருப்பாங்க.
ம்.
இல்ல இப்ப மக்கள் கண்ணு தானே எங்க சிசிடிவி. ஸோ யாராவது ஒருத்தர் பார்த்துட்டு போய் சொல்லிட்டாங்கன்னா அப்படிங்கிற மாதிரி பதினஞ்சு படைகள் அமைத்தும் கண்டுபிடிக்க முடியல. ஃபைனலா இந்த ஏகாதசி கொலை அப்படின்ற மாதிரி ஒரு சீரீஸ், இதே மாதிரி சம்பவங்கள் நடக்கக்கூடிய இதுல எக்ஸ்பர்ட்டான கோபாலகிருஷ்ணன் அவருடைய டீமை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க இந்த இடத்துல.
ம். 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 ம்.
அவங்க அப்பாயிண்ட் பண்ணும்போது தான் அவர் police official police official இந்த இப்போ சொல்லுவாங்க இல்லையா, ஒவ்வொன்றுத்துக்கும் எக்ஸ்பர்ட்ஸ் அந்த மூவில காட்டுற மாதிரி எல்லாம்.
அவர் யார்? கோபாலகிருஷ்ணன் police officer. ம். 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 ம்.
ஸோ இந்த மாதிரி கொலைகள்ல வந்துட்டு கொள்ளை கொலைகள்ல வந்துட்டு கண்டுபிடிக்கிறதுல அவர் எக்ஸ்பர்ட் அப்படிங்கிறதுனால அவங்க டீம் இங்க அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அப்பாயிண்ட் பண்ணும்போது தான் போலீஸாருக்கு வந்து ஒரு துப்பு வந்து இங்க தொடங்கியிருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு லூப் எடுத்திருக்காரு ஆக்சுவலி.
ம். ம்.
இந்த திருப்பூர்ல நடந்த கொலையா இருக்கட்டும், ஈரோடுல நடந்த கொலையா இருக்கட்டும், இந்த ரெண்டு வீடுமே தோட்டத்து வீடுமே வந்து கீழ்பவானி வாய்க்கால ஒட்டி இருக்க இடம்.
ம்.
ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, கிட்டத்தட்ட நீங்க வந்து ரோட்ல இருக்க, அதாவது சம்பவம் இந்த ரெண்டு கொலைகளுமே சம்பவம் நடந்த முன்னாடி நாளா இருக்கட்டும் இல்ல பின்னாடி நாளா இருக்கட்டும், சிசிடிவி கம்ப்ளீட்டா எடுத்து பார்த்துட்டாங்க. ஊருக்குள்ள இருக்க பொது இடத்துல இருக்க சிசிடிவி எதுலயுமே எதுவுமே ரெக்கார்ட் ஆகல, சாலை எதுவுமே ரெக்கார்ட் ஆகல, பப்ளிக் பப்ளிக் பிளேசஸ்ல இருக்க ரோட்ல இருக்க எதுவுமே ரெக்கார்ட் ஆகல.
சாலையோரமா பதிவாகல. ம்.
ஸோ இவர் வந்து என்ன பண்றாருன்னா, இந்த வாய்க்காலை வந்து டார்கெட் பண்றாங்க. நீரோடை போகுது, சரி ஏன் இதை யூஸ் பண்ணிருக்க கூடாது, பப்ளிக் பிளேஸ்ல வந்தா அங்க இருக்க சிசிடிவில ஏதாவது ரெக்கார்ட் ஆயிடுவோம்னு சொல்லிட்டு ஏன் இந்த வாய்க்கால் ஓரத்தையே வழித்தடத்தையே யூஸ் பண்ணிருக்க கூடாது? ஏன்னா நமக்கே தெரியும், அந்த ஊர் ஓரம்லாம் பார்த்தா அந்த வாய்க்கால் இருக்கும், ஒட்டியே ஒரு வழித்தடம் இருக்கும், ரோடு போகும் இல்லையா, போகும் இல்லையா, ஒருத்தர் தான் அந்த வழித்தடத்தை தான் இங்க யூஸ் பண்ணிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா. அது ஒரு வழி ஒருத்தர் தான் போக முடியும் அதுல. ரொம்ப கவனமா.
ஆமா, ஸோ அந்த வழித்தடத்தை யூஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
யூஸ் பண்ணும்போது இவங்களுக்கு என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வாய்க்கால் இதுல போகும்போது ஒரு அறுபது கிலோமீட்டர்னு சொல்லப்படுது.
ம்.
அதுல ஒரு பத்து பதினாறு கிலோமீட்டர் தாண்டி போகும்போது ஒரு சிசிடிவில இவங்க வந்து அடையாளம் காணப்பட்டிருக்காங்க. எப்
முழுக்க முழுக்க அந்த ஆற்று கரையோரத்தை பயன்படுத்தியிருக்காங்க.
கரையோரத்தை.
ம். பா.
ஆமா, எப்படி வந்துட்டு அது கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, ஒரே பைக்ல இந்த மூணு பேர் வந்து டிராவல் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதாவது இந்த அரெஸ்ட் செய்யப்பட்ட இங்க வந்துட்டு இந்த அரச்சலூரை சார்ந்த ஆச்சியப்பன், இவர் தான் தலைவர்னு சொல்லப்படுது.
ம்.
ஓகே, இந்த இது பர்சன் இவன் தான் மெயின் ரோல் நான் சொல்றது.
ம். வடநாடு காட்டர் கிடையாது. வடநாடு கிடையாது.
ஆஹ் இல்ல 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 இங்க முற்றிலுமாக இங்க அரச்சலூர், ரெண்டாவது அரச்சலூர் ரமேஷ், மூணாவது பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் வீரப்பன் பாளையம் மாதேஷ்.
ம். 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 ம்.
இந்த மூணு பேர் தான்.
ம். ம்.
மூணு பேருக்குமே நாற்பது வயதை கடந்தவங்க. ஓகே, இது ஓகே. இவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரே பைக்ல மூவரும் போறதை சந்தேகப்பட்டு அதுக்கப்புறம் ஒரு நாள் இவங்களை அப்புறம் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க இந்த இடத்துல.
ம்.
அரெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் முற்றிலுமாக அவங்க சொன்ன ஒரு வாக்குமூலம் தான் அதிர்ச்சிக்குள்ளான ஒரு வாக்குமூலமா அந்த இடத்துல இருந்தது.
ம். ம்.
ஓகே, போலீஸ் இன்னொன்னு ஸ்மார்ட்டா என்ன பண்ணாங்கன்னா, சம்பவம் நடந்த இடத்துல கொலைக்கு உண்டான எந்த ஒரு தடயங்களும் கிடைக்கல, எந்த ஒரு கத்தியும் கிடைக்கல, எதுவுமே கிடைக்கல.
சரி. ம். ம்.
போலீஸ் அதனால எப்படி அவங்க அந்த இடத்துல எடுத்திருக்காங்க இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னா, ஒருவேளை கத்தி ஏதாவது யூஸ் பண்ணி அவங்களை கொலை பண்ணிட்டு அந்த கத்தியை தூக்கி இந்த வாய்க்கால்ல போட்டிருந்தா
ம்.
Which is a like solid substance இல்லையா, அது அடியில போய் செட்டில் ஆயிரும், ஃப்ளோட்டிங்ல போகாது.
ம்.
ஸோ என்ன பண்ணாங்கன்னா அந்த வாய்க்காலுக்கு வர தண்ணி நீர் வரது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணி லாக் பண்ணிட்டு போலீஸார் வந்து அங்கே இது பண்ணியிருக்காங்க.
பா. ம்.
ஓகே, இப்போ நடந்திருக்கு ரீசெண்டா போன வாரம் பார்க்கும் போது தான் அங்கே இருக்க ஒரு கம்பியை கண்டுபிடிச்சாங்க.
இதெல்லாம் இப்ப நடந்திருக்கு இல்லையா? ஆமா, போன வாரம் நடந்திருக்கு இது எல்லாமே. ம்.
ஓகே, கத்தியோல எதுவும் இல்லை, நம்ம நீட்டா இந்த கம்பி, அந்த இரும்பு கம்பி ஆஹ் அந்த அளவுக்கு கூட இல்லை, அந்த இந்த முறுக்கு கம்பி இருக்கும்ல, அந்த நியூஸ்லாம் பார்த்தா தெரியுது, முறுக்கு கம்பி தான் அந்த இடத்துல இருந்திருக்கு.
ம். ஒரு கம் ம் ராடுன்னு நம்ம. ஆமா. ம். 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 ஆமா ஆமா. ம். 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 ம்.
அந்த முறுக்கு கம்பியை அந்த முறுக்கு கம்பியும் கட்டையும் வச்சுதான் இந்த அஞ்சு பேரையும் அடிச்சு கொலை பண்ணியிருக்காங்க. வயதானவர்கள் வேற அடிச்சு ரத்த வெள்ளத்துல கொலை பண்ணியிருக்காங்க.
ம்.
இதுல இன்னொரு கொடுமையான விஷயம் என்னன்னா, அந்த ரெண்டு முதல் கொலை வந்துட்டு எஸ் நடந்தது, இம்மிடியட்டா தெரிய வந்துருச்சு. ஏன்னா அந்த செந்தில்குமார் அவருடைய மனைவி கதறதை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஏழு வயது குழந்தை இருக்காங்க, காவல்துறையினர் தான் இதை கண்டுபிடிக்கணும், இல்லைன்னா காவல்துறைக்கே ஒரு கேவலமான விஷயமாயிடும் இது. நீங்க தான் காரணம்னு சொல்லலை, ஆனா நடந்தவங்களை கண்டுபிடிக்க வேண்டியது உங்க பொறுப்பு, ஓகே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க அந்த இடத்துல. சொல்லிட்டு அந்த ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னா, இந்த சம்பவம் ஒன்னாம் தேதி தான் வெளியே வந்திருக்கு, ஒன்னு அஞ்சு தான் வெளியில வந்திருக்கு.
ம்.
அவங்க மகன் மகள் ரெண்டு பேருமே வெளியூர்ல செட்டில் ஆயிருக்காங்க. ஸோ அங்க இருக்க சொந்தக்காரங்களுக்கு ரெண்டு நாளா அப்பா அம்மா கால் பண்ணி கால் பண்ணி பார்த்துருக்காங்க, அப்பா அம்மா எடுக்கல.
ம்.
ஓகே, இதுதான் நிறைய பிள்ளைகள் வந்து செய்யற தவறே இந்த இடத்துல. ஓகே, முதல்ல வந்து இன்னைக்கு இன்னைக்கு இருக்க பேரண்ட்ஸ் ஊர் சைடு இருக்கவங்க எல்லாருமே இப்போ நம்ம கிட்ட வந்தாலுமே கதற ஒரு விஷயம் அதுவாக தான் இருக்கும். இப்போ நிறைய சொன்னீங்கல்ல, அவங்க தனியா இருக்காங்களா இல்லை தனித்து விடப்பட்டிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ நம்ம இந்த ஏதாவது இந்த சீன்
பார்க்க போனா தார்மீக ரீதியா அவங்களே குற்றவாளிகள் தான் இல்லையா? மனிதநேய அடிப்படையில.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி இன்னைக்கு சீனியர் சிட்டிசன்ஸ் எவ்வளோ பேர் வீட்டை விட்டு துரத்துறாங்க வெளியே.
ம். ம்.
ஓகே, அன்னைக்கு வந்து அவங்க எனக்கு இந்த குழந்தை வேண்டாப்பா, நான் கொண்டு போய் ஹோம்ல போட்டுடுறேன், எனக்கு எல்லாம் ஐயோ வளர்ந்து வரட்டும்னு விட்டுருந்தா அப்போ அதை அக்செப்ட் பண்ணுமா சொசைட்டி? அக்செப்ட் பண்ண மாட்டாங்க இல்லையா? ஸோ இந்த இடத்துலையும் அதே மாதிரி தான் நிறைய நம்மகிட்ட வர சீனியர் சிட்டிசன்ஸே மேம் வீட்டை விட்டு அடிச்சு துரத்திட்டாங்க, அடுத்த வேளை சாப்பாட்டு காசு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரும். அந்த இடத்துல எல்லாருமே சொல்ற ஒரு விஷயம், ஆசையா சரி எங்களை விசாரிக்க வேணாம், ஆசையா ஒரு ஃபோன் பண்ணி எப்படிப்பா இருக்கேன்னு கேட்டா கூட, எப்படிமா இருக்கேன்னு கேட்டா கூட, உனக்கு ஒரு வேலை இல்லையா, சும்மா சும்மா ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்றீங்க, வைங்க ஃபோன்ட்டு கட் பண்றவங்களும் இந்த இடத்துல இருக்காங்க. ஓகே பாருங்க, அப்ப ரெண்டு நாளா இந்த இடத்துல வந்து அவங்க ஓகே ரெண்டு நாளா யூஸ்வலா அவங்க மேபி இந்த வயல்ல இருக்கவங்களாம் எப்போ வயலுக்கு போவாங்க, வீட்டுல இருப்பாங்கன்னு தெரியாது இல்லையா? அதனால கூட இவங்க இங்க ரெண்டு நாளா கால் பண்ணதா சொல்லப்படுது. கால் பண்ணி எடுக்கலன்னு அங்க இருக்க உறவினரை போய் பார்க்க சொல்லியிருக்காங்க. போய் பார்க்கும்போது அந்த உறவினர்கள் வீட்டுக்கு போய் பார்க்கும்போது ஒரே துர்நாற்றம் வீசியிருக்காங்க அந்த இடத்துல. ஒன்னாம் தேதி வீசும் போது போலீஸாருக்கு வந்து அவங்க தகவல் தெரிவிச்சிருக்காங்க. வந்து பார்த்தா உடல் நிர்வாணமாக புழுலாம் வந்து அந்த அளவுக்கு இருந்திருக்கு. அப்ப இந்த சம்பவம் வந்து அதுக்கு முன்னாடியே நடந்திருக்கு, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவமா இருக்கு. இப்போ போலீஸார் என்ன பண்றாங்க, ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஆட்சி அப்பன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த ஆட்சி அப்பனை தான் வந்து ஃபர்ஸ்ட் போலீஸார் வந்து அரெஸ்ட் பண்றாங்க இந்த இடத்துல. ஓகே, அந்த ஆட்சி அப்பனை அரெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஆட்சி அப்பன் கொடுத்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் மூலியமா இன்னும் ரெண்டு பேரை அரெஸ்ட் பண்றாங்க.
ம்.
ஸோ இந்த மூவரையும் அரெஸ்ட் பண்ண அப்புறம் தான் நிறைய விஷயங்கள் வெளியில தெரிய வருது. அவங்க அவங்க பார்த்தீங்கன்னா, ஏன்னா இப்பெல்லாம் ஒரு குற்றவாளி அரெஸ்ட் செய்யப்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு பேக்ட்ராப் இருக்கும் அந்த இடத்துல. ஒரு வந்து ஆல்ரெடி குற்றம் புரிந்தவர்களா இருப்பாங்க, இல்லை இதே சேம் பேட்டர்ன் ஆஃப் குற்றத்துல ஈடுபடுறவங்களா இருப்பாங்க. அதுக்கு முன்னாடி போலீசார் என்ன பண்ணாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட இதே மாதிரி கொள்ளை சம்பவத்துல ஈடுபடுற நூற்றுக்கும் மேற்பட்டவரை வந்துட்டு கூப்பிட்டு விசாரிச்சுட்டு இருந்தாங்க இவ்வளவு நூத்தி எழுபது நாட்கள்.
ம் ம்
பட் எதுவுமே மேட்ச் ஆகல, துப்பு தொலங்கல, எதுவுமே ஆகல.
ம்
பட் அந்த மூணு பேர் அகைன் அரெஸ்ட் பண்ண அப்புறம் ஒத்துக்கிட்டாங்க அந்த இடத்துல.
ம்
ஓகே, ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, போலீசார் அங்க எடுக்கிறாங்க, காவலில் எடுத்து ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் இப்ப கஸ்டடியில இருக்காங்க.
அவங்க என்ன வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க?
அவங்க என்ன வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இதே மாதிரி நடந்த ஒரு கொள்ளை சம்பவத்துல வந்துட்டு இவங்க இன்வால்வ்டு உள்ள பதினஞ்சு பத்து வருடம்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலையா?
அப்போ ஒன்பது மாதம் போய் சிறையில இருந்துட்டு வந்திருக்காங்க. சிறையில இருந்துட்டு வெளியில வந்த உடனே தான் இந்த ஆட்சி எப்பனை ஏன் லீடர்னு நான் சொன்னேன்னா, அந்த பர்சன் வந்து இந்த மரம் ஏறுதல், தேங்காய் உரிக்கிற வேலைலாம் பண்ணக்கூடிய பர்சன். ஓகே, ஸோ இந்த மாதிரி அந்த ஊர் சைடு கோவை மண்டலத்துல கோவை மண்டலத்துல இருக்க எல்லா ஊர்லயுமே வந்துட்டு இந்த ஈரோடு, கோயம்புத்தூர் அந்த மாதிரி எல்லா சைடும் போற ஒரு பர்சனு, தோட்ட வேலைக்கு ஒரு போற ஒரு பர்சன்.
விவசாய கூலி தான். ம் தோட்ட வேலைக்கு போறவர் இல்லையா? ம்
அந்த தோட்ட வேலைக்கெல்லாம் போகும்போது யார் யாரெல்லாம் முதியவர்கள் தனியா இருக்காங்கன்னு நோட்டமிடுறது அந்த இடத்துல. ஏன்னா எந்த ஒரு கொலை கொள்ளை சம்பவமும் இந்த இடத்துல ஜாஸ்தி நோட்டமிட்டு நடக்கக்கூடிய ஒன்றாதான் இருக்கு. அதுக்கு பெரிய காரணம் நம்ம மாட்டிக்க கூடாது, சேஃபா வேலையை முடிச்சு
முதல்ல கண்காணிக்கிறாங்க, ரெண்டாவது திட்டமிடுறாங்க.
திட்டமிடுறாங்க. எக்ஸாக்ட்லி அந்த நோட்டமிட்டு தான் அது வந்து திட்டமிடப்படுது இந்த இடத்துல. ஸோ அவங்க வந்து நோட்டமிடுறதா இந்த இடத்துல வந்து சொல்லப்படுது.
குறுக்கெடுக்கு மணிக்கணும். ஒருவேளை கண்காணிக்கும் பொழுதே அந்த முதியோர் வந்து பாதுகாப்பா இருக்காங்கன்னா திட்டமிடுதல் தவிர்க்கப்படும்ல.
ம் எக்ஸாக்ட்லி இதுதானே இப்ப காவல்துறையினரும் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்
இதே ஒரு வேலை அங்க சிசிடிவி இருந்தது அந்த வீட்டு பக்கமே வந்திருக்க மாட்டான்.
ம்
ஏன்னா சி இப்போ ரெண்டு வகையா பிரிக்கலாம், ஓகேவா, குற்றவாளிகளை. ஒண்ணு ரொம்ப சேஃபா எல்லாமே நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும், மாட்ட மாட்டாங்க. இந்த மாதிரி serial thriller, I mean crime thriller மாதிரி போகும்.
ம்
அது பத்து வருடங்கள் பாஞ்சு வருடங்கள் கழிச்சு சிக்குவாங்க அந்த இடத்துல. இன்னும் சில பேர் என்ன வேணா மாட்டிக்கலாம்ப்பா, ஆனா நான் நான் பண்ணோம்னு நினைச்சா நான் பண்ணிடுவேன், அந்த மாதிரி ஒரு இருக்கா ஒருத்தவங்க இருக்காங்க. ஓகே, இந்த மாதிரி அதுக்கு தான் இந்த மாஸ்க் போட்டு வர்றது, இதை பண்றது, எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த டிராயிங்ஸ் வச்செல்லாம் கண்டுபிடிக்கிற ஒரு விஷயம். ஓகே, பட் இவங்கெல்லாம் ஒரு வகையில இந்த நோட்டமிடுறது காரணம் ஜாஸ்தி இருக்கும் போது தான் மாட்டிக்க கூடாதுன்றதும் ஒரு பெரிய ரீசனா இருக்கு அந்த இடத்துல. ஓகே, ஏன்னா இந்த பர்சன் அப்படிதான் மரையேற போகும்போதா இருக்கட்டும், தேங்காய் உரிக்க போகும்போதா இருக்கட்டும், மெயினா அந்த தோட்டத்து வீட்டை தான் டார்கெட் பண்றது.
ம்
மெயினா வயசானவங்க, ஏன்னா நகைகள் போகும்போது அவங்க தடுக்க முடியாது.
முக்கியமா எதிர்த்தாக்குதல் நடத்த முடியாது இல்லை, குறைந்தபட்சம் தப்பித்து கூட ஓட முடியாது.
ஆஹ் அதுதான் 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 விஷயம் இந்த இடத்துல, அதுதான் விஷயம்.
தப்பித்து ஓடி ஒருத்தர் அழைச்சிட்டு வர்றதுக்கும் வாய்ப்பு கிடையாது.
ஸோ அப்படி போகும்போது அந்த மாதிரி இருக்க பர்சன்ஸாக டார்கெட் பண்ணி டார்கெட் பண்ணி அவர் என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்கப்புறம் மிச்சம் இருக்க ரெண்டு பேருக்கும் இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுங்க.
ம்
ஓகே, மூணு மூணு பேரும் தான் சேர்ந்து பண்றது. இன்னொன்று பெரிய இவங்களையே இவ்வளோ நாள் கண்டுபிடிக்க முடியல, டெக்னாலஜி இந்த இடத்துல யூஸ் பண்ண முடியல, சிசிடிவியும் யூஸ் பண்ண முடியல, ஃபோனே கிடையாது. ஃபோன் இருந்தாவது ஏதாவது ஒன்று ட்ரேஸ் அவுட் பண்ணி இந்த லொக்கேஷன்ல இப்போ எந்த சிக்னல் இருந்தது ஏதாவது வச்சு நம்ம இந்த இடத்துல பண்ணியிருக்கலாம்.
ம்
ஓகே, அதுவும் இந்த இடத்துல பண்ண முடியல. ஸோ இப்படிதான். ப்ளஸ் அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் கொலை பண்றதுக்கு பெருசாக ஆயுதம்லாம் இங்கே யூஸ் பண்ண மாட்டோங்க, போகிற இடத்துல என்ன கட்டை கிடைக்குதோ எடுத்து அடிச்சிருவோம், என்ன கம்பி இருக்கோ எடுத்து அடிச்சிருவோம், முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
ம் ம் ம்.
அந்த மாதிரி தான் இங்க சொல்லப்படுது. இதுல நாலாவதா ஒரு பர்சனும் இங்க அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு.
ம்.
ஓகே, மொத்தம் மூணு இல்ல நாலு பேர்.
அவர் யாரு?
ஆமா, எல்லாருக்குமே ஒரு கேள்வி வருவீங்க, எதுக்கு இவங்க கூலி வேலை இவ்வளோ நாற்பது பிளஸ் வயசாச்சு?
ம் ம்
நீங்க அந்த போட்டோ பார்த்தாலே தெரியும் எதுக்குடா இவங்களுக்கு அந்த இவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆஹ் அது எது யாரு அவர் அப்படின்னா, இவங்க கொள்ளை அடிச்சாங்களா நகைகள், அந்த நகைகள் எல்லாமே அந்த பர்சன் கிட்ட தான் கொடுத்து அந்த இடத்துல உருக்க சொல்லியிருக்காங்க. சென்னி மலைப்பாளையம் ஓகே அப்படிங்கிற பிளேஸை சார்ந்த ஞானசேகரன் கிட்ட தான் அந்த பர்சன் நாலாவது அரெஸ்ட் பண்ணப்பட்டார்.
ம் ம்
அரெஸ்ட் பண்ணப்பட்ட பர்சன் அந்த பர்சன் கிட்ட தான் அந்த நகையை எல்லாத்தையும் எடுக்கிறாங்கல்ல, அந்த நகையை உருக்க கொடுக்குறது. எவ்வளவு ஸ்மார்ட்டா வேலை செஞ்சிருக்காங்க பாருங்க.
ம்
அப்படியே வச்சா திருட்டு நகை நாளைக்கு தான் தெரிஞ்சிடும், உருக்கிறது நகையை கம்ப்ளீட்டா. இந்த மாதிரி அந்த ஞானசேகரனை அரெஸ்ட் பண்ணும்போது என்னன்னா எண்பத்தஞ்சு கிராம் நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டது அந்த இடத்துல.
ம்.
ஓகே, இப்போ இந்த பர்சனும் இந்த இடத்துல அரெஸ்ட் ஆயிட்டார். சரி, இந்த இடத்துல கேட்கலாம் அவர் எந்த விதத்துலங்க அந்த கொலையில இது அப்படின்னா, கண்டிப்பா அந்த கொள்ளையில கூட்டு இருக்குல்ல. ஸோ அப்படின்னும் போது கைண்ட் ஆஃப் இவங்களுக்கு என்ன வருதோ அந்த மர்டரை தாண்டி ஈக்குவல் பனிஷ்மெண்ட்ஸ் அந்த இடத்துல கிடைக்கும். ஏன்னா இன்னைக்கு ஒரு நகை எடுத்துட்டு வந்தாலே ரொம்ப காஷியஸா இருக்க சொல்றாங்க இல்லையா? ஏன்னா பேங்க்லேயே சில மேனேஜர்ஸ் மேல அலிகேஷன்ஸ் வரது ரீசன் அதுதான். சில பேர் என்ன பண்ணுவாங்க, நகைகளை கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி கொடுப்பாங்க, கொடுத்து இவங்க லாக்கர்ல வச்சிருவாங்க.
ம்
பின்னாடி யாரோ ஒருத்தவங்க வந்து இது வந்து திருட்டு நகை, ஸோ உங்களுக்கும் உடம்பு இருக்குன்ற மாதிரி திருப்பியும் விடுவாங்க. அந்த மாதிரியும் நிறைய கேசஸ் வந்து நடக்கும் இங்க இந்த இடத்துல.
ம்.
அது வந்து நகை லைக் ப்ரைவேட்டா இருந்தாலும் சரி, லைக் அஃபிஷியல் அத்தாரிட்டேட்டிவ் ஒரு இடமா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி நடக்கும். ஓகே, ஸோ இங்கேயும் அப்படிதான் இந்த நாலு பேரும் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணப்பட்டு அவங்க கிட்ட இருந்து அந்த யூஸ் பண்ண ஒரே ஒரு பைக் வந்து பறிமுதல் பண்ணப்பட்டிருக்கு இந்த இடத்துல.
இவங்களுக்கெல்லாம் குடும்ப பின்னணி இருக்காங்க.
குடும்ப பின்னணி பெருசா இது வரைக்கும் நமக்கு தெரியல இவங்களுக்கு என்ன ஏதுங்கிறது.
ம்.
இவங்க எப்படின்னா அப்படியே ஊர் ஊரா போறவங்க. ஓகே, ஆமா, இந்த பதினஞ்சு வருஷம் பத்து வருஷமா இவங்க அந்த முதல் குற்ற சம்பவத்துல இருந்து ஆரம்பிச்சு அது வந்து கொள்ளை மட்டும்தான் இருக்கு.
நாடோடி கூட்டம்.
இப்போ பாத்தீங்கன்னா இவங்க மேல பத்துக்கும் மேற்பட்ட இதே மாதிரி கொள்ளை கொள்ளை கொலை கொள்ளைகளை அவங்களே கொலை கொள்ளைகளை நிகழ்த்திருக்கோம்னு அவங்களே அவங்க வாயில கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
அடுத்தடுத்து என்னென்னு வெளியே வரும் இல்லையா?
கண்டிப்பா வெளியில வரும். ஏன்னா போலீசார் இங்கேயுமே வந்து எடுத்திருக்காங்க. இந்த ஈரோடு கோவை மேற்கு மண்டல ஐஜி செந்தில்குமார் அவர்கள் தான் இந்த இடத்துல பிரஸ் மீட் கொடுத்திருந்தார்.
ம் ம்.
கொடுக்கும் போது அந்த விவரங்கள் எல்லாமே அவர் சொல்லிட்டு இந்த மாதிரி எங்களுக்கே வந்து ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருக்கு. ஒன்று ஒன்றா அவங்க சொல்லும் போது இவ்வளோ விஷயங்கள் வெளியில வருது, எதுவுமே அவங்க மறுக்கல.
சரியா. ம் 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 ம்
அது போலீஸ் ட்ரீட்மெண்ட்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு அந்த இடத்துல இருக்கும்போது. பட் இன்னொன்று இவங்க எதையுமே இங்கே மறுக்கல, எல்லாமே கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டாக தான் கொடுக்குறாங்க. அதை அதை விட தாண்டி அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த கொலை மட்டும் இல்லைங்க, ஈரோடு மட்டும் இல்லை, திருப்பூர் பல்லடம் அந்த கொலையை நிகழ்த்தினதும் நாங்கள் தான் ஓகே அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டும் அவங்க வாயிலிருந்தே அவங்க இங்கே சொன்ன ஒரு விஷயமா இருக்கு. நம்மளே பார்க்க முடியுது. அந்த கோர்ட்டுக்கெல்லாம் போகும்போது தர தர அப்படின்னு போகாம வலுக்கட்டாம இழுத்துட்டு போற மாதிரி தான் இருக்கு. அப்ப தெரியணும்ல கான்சிக்வன்சஸ், இது பண்ணா என்னைக்காவது ஒரு நாள் பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்ற இதுதானே. நிறைய பேர் வந்து நம்ம சேஃபா தப்பிச்சிடலாம்னு நினைக்கிற ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆதாரம் இல்லை, எவிடன்ஸ் இல்லை.
ம். எவிடன்ஸ் இல்லாதனால பண்ணலாம்.
அதான் அப் அப்படிதான் நீ தப்பு. பட் ஏன்னா போலீஸும் எவ்வளோ இன்வெஸ்டிகேஷன்ஸை பார்த்துருப்பாங்க. இதுல பாருங்களேன், ரொம்ப ஒரு ஒரு வித ஒரு விதமான இன்வெஸ்டிகேஷன் தான், டிஃப்ரெண்டா இல்லை, கரெக்டாக அந்த வழித்தடத்தை பிடிச்சி போன இன்வெஸ்டிகேஷனா இருக்கட்டும்.
இல்லை, பயங்கரமா இருக்கு கேட்கறதுக்குள்ள.
ஆமா, இன்னும் எக்ஸாக்ட்லி அதான் அந்த அந்த பர்டிகுலர் விதமான ஒரு கொலை கொள்ளைகளை நிகழ்த்தக்கூடிய எக்ஸ்பர்ட் டீம் இல்லையா அவங்க.
எவ்வளோ புத்திசாலியா இருந்திருக்காங்க பாருங்க. அந்த ம் பேட்டர்ன்.
அந்த தண்ணியை நிறுத்தி உள்ள அந்த தண்ணியை நிறுத்தி உள்ள இறங்கி தேடின விஷயமா இருக்கட்டும், அப்பதான் அந்த கம்பி ஒரு ஒரு பெரிய ஆதாரமா கிடைச்சிருக்கு அந்த இடத்துல.
மூணு பேர் ஒரு டீம், நாலு பேர் ஒரு டீம். ம். என்ன தண்டனை கிடைக்கும் எதிர்பார்க்கலாம் அவங்களுக்கு?
மேக்ஸிமம் லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட் இல்லை, நம்ம ஏன்னா டெத் பெனால்டி லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட் இந்த மாதிரி தான். ஏன்னா ஹேபிச்சுவல் அஃபெண்டர் இல்லை, ஸோ கூண்டாசுக்கான சான்சஸும் இதில் நிறையவே இருக்கு இந்த இடத்துல.
உறுதியா சிறைதானா? கைதி வாழ்நாள் முழுக்க.
வாழ்நாள் முழுக்க சிறை தான். அதுல எந்த வித மாற்றம் இங்க எவ்வளவு தீவிரமான ஒரு ஒரு விஷயங்கள், முதல்ல இருந்த கொலையா இருக்கட்டும், இதுவா இருக்கட்டும்.
அதை தாண்டி ஏதாவது இன்னும் தீவிரமா இருக்க
சரி, ஒரு போற போக்குல நம்ம நிறைய பார்த்திருக்கோம். கொலை கொள்ளை பண்ண வந்தா ஓகே, அடிக்கிறது, கொள்ளடிக்கிறது அதெல்லாம் ஓகே. நீங்க முற்றிலுமாக ரத்த வெள்ளத்துல அவ்வளவு தூரம் அந்த புடிச்சு இழுக்கிறதுல அறுபட்ட விஷயமா இருக்கட்டும், அடிச்சு கொலை பண்ண விஷயமா இருக்கட்டும், அப்ப அந்த இடத்துல அவங்க துடி துடிக்கும் போது அணு அணுவா பண்ண விஷயமா தானே இருக்கு அந்த இடத்துல.
இப்ப தன்னை ஒருத்தர் கண்காணிக்கிறாங்க, இல்ல தன்னுடைய வீட்டை ஒருத்தர் கண்காணிக்கிறாங்க, தன்னுடைய குடும்பத்தை ஒருத்தர் கண்காணிக்கிறாங்க அப்படின்றத வந்து மக்கள் ஏதாவது புரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கா விழிப்போட இருக்கிறதுக்கு?
இது உங்களுக்கு என்னன்னா ஒரு தேர்ட் பர்சனா இருந்தா ஓகே. இங்க மெயினா என்ன சொல்லப்படுது, மூணு பேரா ஒன்னா கிடையாது எந்த இடத்துலயும்.
சரி. ம்.
ஓகேவா? அந்த ஃபர்ஸ்ட் சொல்லப்படிய சொல்லப்படுற அந்த ஆட்சியப்பன் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு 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 கூலி தொழிலாளியா தானே அந்த இடத்துல வந்தது.
சரி.
ஓகே, மரம் ஏறுறது, இவன் என்னப்பா பத்தோட பதினோரு வேலைக்காரன், மரம் ஏறுறான் இறங்குறான் தேங்காய் உரிக்கிறான் அப்படின்ற ஒரு கான்செப்ட் தானே அந்த இடத்துல இருக்கும்.
உங்க டீட்டெயில் கேட்கணும்னா வேலைக்கு எடுக்கிறவங்க எந்த ஊர், என்ன ஏது அதெல்லாம் கேட்கணும்.
அதெல்லாம் உங்களுக்கு பெருசா கிராமத்து சைடு இது பண்றதில்ல. எங்கப்பா முன்னாடி இருந்த, ஆஹ் அங்கங்க அந்த தோட்டத்துல இருந்தாங்க, அவ்வளவுதான்.
அது ஒண்ணு போதுமானது, நம்பிக்கை தான், ட்ரஸ்ட்.
அப்படி அப்படி அதுதான் அதுதான் விஷயம். கிராமத்திலே பெருசா சொல்ற விஷயம் என்ன, மனுஷங்களை பார்த்துதான். இங்கதான் நம்ம ஆயிரத்தி எட்டு இன்வெஸ்டிகேஷன்ஸ் பண்ணுவோம் எல்லாமே, யாரு என்ன ஏது ஏது பேக்ரவுண்ட். ஏங்க அப்படி பார்த்தோம்னா அவ்வளோ எடுக்கிற சிட்டிலே ஏமாத்திட்டு போறாங்களா இல்லையா, கொலை பண்றாங்களா இல்லையா, கூடவே இருந்து கழுத்து இருக்கிறாங்களா இல்லையா, நடக்குதா இல்லையா? அப்படி இருக்கும்போது எல்லாத்தையும் நம்பி பாசம்னு வைக்கிற ஒரு கிராமத்து மக்கள் கிட்ட வந்துட்டு இது எப்படி ஆகுது தெரியுமா, நீங்க இப்படி இருக்காதீங்க, நீங்க எல்லாத்தையும் மாத்திக்கோங்க அப்படின்னு அவங்களே அவங்கள ரீமோல்டு பண்ற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு.
ம்.
இது எல்லாமே இந்த இடத்துல. ஸோ கிராமத்து சைடு உங்களுக்கு நோட்டமிடுதல் அப்படின்னும் போது வெளியாட்களா இருந்தா எஸ் ஈஸி. அதுவும் இவங்க என்னன்னா வயதானவர்கள், இப்போ ஒரு எங்கேஜா இருந்தா கூட தேர்ட்டி ஃபார்ட்டினா கூட நமக்கு தெரியும் என்னென்ன நடக்குதுன்னு. இவங்க அந்த காலத்துல இருந்து வரும்போது அந்த மனிதர்களை நம்பி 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 ஏமாறக்கூடிய ஒரு இது இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த இடத்துல சொல்லப்படுது. இன்னொன்னு என்னன்னா இந்த ஸ்டேட்மெண்ட் இருக்கு இல்லையா, ஆஹ் இரும்பு காட்டுக்குள்ள பதுங்கி இருந்தோம் கரண்ட் இதுன்னு எல்லாமே அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்ஸ்.
ம்.
அதாவது பாதி இருபத்தி எட்டாம் தேதி நடந்ததுன்னு அப்புறம் ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி அந்த சம்பவம் நடந்திருக்கு. அவங்க குழந்தைங்க பசங்க சொன்னாங்க இல்லையா, ரெண்டு நாளா போன் எடுக்கல, அப்ப ரெண்டு நாள் முன்னாடி அந்த சம்பவம் நடந்திருக்கு. அதன் விளைவாக தான் இந்த துர்நாற்றம், இந்த விஷயம், இது எல்லாமே அந்த இடத்துல நடந்திருக்கு.
தொடர்ந்து இந்த மாதிரி சமூக அவலங்கள் நிகழக்கூடாதுன்றதா நம்முடைய விருப்பமாகவும் இருக்கு. இல்லை மேம், தொடர்ந்து பேசலாமா?
அதேதான் விஷயம்.
நன்றி.
நன்றி.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online. Green Park Coaching Center. All India First Rank. seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.